நரம்புகள் அனைத்தையும் சமனம் பண்ணக்கூடியது இந்த முத்திரை. நம்மளுடைய 72,000 நாடி நரம்புகள் அப்படின்னு நம்ம சித்த சாஸ்திரம் சொல்லுது, வைத்திய சாஸ்திரம் சொல்லுகின்றது. நம்மளுடைய ஆயுர்வேதமும் அதே தான் சொல்லுது. 72,000 நாடி நரம்புகளும் 72,000 நாடி நரம்புகளையும் சமனப்படுத்தும் ஒரு முத்திரை. இதுல வந்து 3 முத்திரை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மூன்றுமே நரம்பு சுருட்டுக்கான முத்திரை தான்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
நரம்புகள் அனைத்தையும் சமனம் பண்ணக்கூடியது இந்த முத்திரை. நம்மளுடைய 72,000 நாடி நரம்புகள் அப்படின்னு நம்ம சித்த சாஸ்திரம் சொல்லுது, வைத்திய சாஸ்திரம் சொல்லுகின்றது. நம்மளுடைய ஆயுர்வேதமும் அதே தான் சொல்லுது. 72,000 நாடி நரம்புகளும் 72,000 நாடி நரம்புகளையும் சமனப்படுத்தும் ஒரு முத்திரை. இதுல வந்து 3 முத்திரை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மூன்றுமே நரம்பு சுருட்டுக்கான முத்திரை தான். லைக்கோபோடியம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்துக்கு 2860 சிம்டம்ஸ், அதுக்கு 2860 நோய்க்கு அது மருந்தாக செயல்படுகின்றது. அதே மாதிரி பல்சட்டில்லா அது 1800 நோய்க்கு மருந்தாக செயல். அப்புறம் ஒரு நோய் நம்ம பேருக்கு ஒரு பேர் சொல்கிறோம் அப்படின்னா அது எதில் எந்த நரம்பு மண்டலத்திலெல்லாம் செயல்படுகின்றது அப்படின்னு ஹோமியோபதியில் ஒரு பாடம் வச்சுக்கோமே. அது மாதிரி 72,000 நாடி நரம்புகளில் எதில் எந்த மாதிரி செயல்படுகின்றது அப்படிங்கக்கூடியதில் இப்போ நாம் வந்து இந்த முத்திரையை நமக்கு வந்து நரம்புகளில் செயல்படுது. இது நரம்புல மட்டும்தான், நரம்பு சுருட்டுக்கு மட்டும்தான் முத்திரையாமா அப்படின்னா அது சம்பந்தமாக என்ன நோய்கள் இருந்தானாலும் அதிலிருந்தும் அது விடுதலையாகும் கண்ணா. வழக்கம் போல நீங்கள் வந்து ஒரு அமர்வு நிலையில் நிமிர்ந்த நிலையில் உட்கார்ந்துக்கோங்க. உங்களுடைய கை கால்கள் எல்லாத்தையும் எப்படி வச்சுக்குவீங்களோ, சமணம்னா சமணம் போட்டுக்கோங்க, வஜ்ராசனம்னா வஜ்ராசனம் போட்டுக்கோங்க, பத்மாசனம், அர்த்த பத்மாசனம் எதுனாலும் உட்காந்துக்கோங்க குழந்தைங்களா. உட்காந்துக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல், இந்த 2 விரலும் சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் 2 விரலும் நீட்டிகிட்டு இருக்கட்டும். ஆட்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் அது ரெண்டும் ஃபர்ஸ்ட் பேலன்ஸில், அதாவது இது வந்து பெருவிரல், இந்த பெருவிரல்ல ஒரு கோடு, முதல் கோடு ஒன்று வருது பாருங்க, அந்த கோட்டில் இந்த 2 விரல் இருக்கணும். இது ஏறத்தாழ வியான முத்திரைக்கு வைக்கிற மாதிரி, ஆனால் வியான முத்திரையில இந்த 2 நுனிப்பகுதியும் இந்த ஒரு நுனிப்பகுதியை தொட்டுட்டு இருக்கணும். எது? ஆட்காட்டி விரலும் நெடுவிரலும் கட்டை விரலுடைய நுனியை தொட்டுக்கிட்டு 2 விரல் நீண்டு கொண்டு இருப்பதுக்கு பேரு வியான முத்திரை அப்படின்னு பேரு. இதுவும் வியான முத்திரையினுடைய அனைத்து பலனையும் செய்யக்கூடியது. உடம்புல ஜெரிமான சக்தியை தரக்கூடியது. அப்புறம் வந்து வயிறு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. ரத்த ஓட்டத்தை உடம்பு முழுசும் கட்டி கட்டியா சில பேருக்கு வந்து ரத்த உறைவுனாலயா அல்லது அது எதுன்னு தெரியல, சில பேருக்கு அப்படியே திண்டு திண்டா திட்டு திட்டா இருக்கும். அப்படி மாதிரி இருக்கக்கூடியதுக்கெல்லாம் இந்த முத்திரை வந்து நல்ல வேலை செய்யக்கூடியது. அப்ப இந்த முத்திரை பாருங்க, கட்டை விரலினுடைய ஃபர்ஸ்ட் பேலன்ஸ், அதுல ஆட்காட்டி விரலும் நெடு விரலும் இருக்கணும். இந்த விரல் ரெண்டும் நீண்டுட்டு இருக்கணும். இது மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா வழக்கம் போல தொடைக்கு மேலே வச்சு நீங்க வச்சுக்கணும். நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இது இந்த முத்திரையினுடைய பலன். இது வந்து நரம்பு சமணி முத்திரை அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுக்கலாம். இதுக்கு என்ன முத்திரை அப்படின்னு எனக்கு தெரியல குழந்தைங்களா. அவங்க அவசரமா கேட்ட உடனேமே எனக்கு பட்டுன்னு நினைவுக்கு வந்தது இந்த முத்திரை. இதுக்கு நாம வந்து நரம்பு சமணி முத்திரை அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி நரம்பு சுருட்டு முத்திரை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் பேலஞ்சில் இந்த 2 விரலும் தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். ஏனைய சுண்டு விரலும் மோதிர விரலும் நீண்டு கொண்டு இருக்கட்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் பேலஞ்சை தொட்டுட்டு இருக்கட்டும். இதுக்கு பேரு நரம்பு சமணி முத்திரை அப்படின்னு பேர். இது ஒரு முத்திரை குழந்தைங்களா. இது வந்து வியான முத்திரையினுடைய அனைத்து பலனையும் தரக்கூடியது அப்படிங்கிறத நீங்க நினைவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நரம்பு சுருட்டுக்கு ரெண்டாவது ஒரு முத்திரை அது சொல்றேன். இப்போ வந்து நிமிர்ந்த நிலையில் உட்கார்ந்துக்கோங்க. சுண்டு விரல் மற்றும் ஆட்காட்டி விரல் இரண்டும் கட்டை, சுண்டு விரல் மற்றும் ஆட்காட்டி விரல் இரண்டும் கட்டை விரலை தொட்டு நுனிகள், சுண்டு விரல் ஆட்காட்டி விரல், ஏனைய 2 விரல்களும் நீண்டுட்டு இருக்கணும். இது வந்து நரம்பு சமணி முத்திரை 2. இரண்டாவது முத்திரை நரம்பு சமணி முத்திரை. முதல்ல ஒரு முத்திரை போட்டோம் நரம்பு சமணிக்கு, இது இரண்டாவது முத்திரை. இந்த முத்திரை இதுவும் நம்ம உட்காந்துக்கலாம். காலை மாலை 2 வேளையும் இந்த 2 முத்திரையுமே காலை மாலை 2 வேளையும் இந்த முத்திரையை 20-20 நிமிடம் நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா 48 நாளையில இந்த முத்திரை வந்து உங்கள் நரம்பு சம்பந்தமான இது எதெல்லாம் நீக்கும் அப்படின்னா, இந்த குரக்கு வலி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து கிராம்ஸ், ஆங்கிலத்துல வந்து கிராம்ஸ் CRAMPS cramps அப்படி சொல்லுவாங்க. இதுக்கு இந்த முத்திரை வந்து சாலச்சிறந்த முத்திரை. இந்த 2 முத்திரை சொல்லியிருக்கேன். இது தவிர அபான முத்திரை, அது வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஏற்கனவே வந்து அபான முத்திரை நிறைந்த பலன் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அபான முத்திரை இந்த முத்திரை.
இந்த 3 முத்திரையுமே நரம்பு சமனிக்காக வேலை செய்யக்கூடியது. அப்போ நீங்கள் வந்து யாருக்காவது எனக்கு நரம்பு சுழற்சி என்ன, இப்போ நிறைய பேர் சுகர் பேஷண்ட்டுக்கு, எஸ்பெஷலி சுகர் பேஷண்ட்டுக்கு நரம்பு வந்து இழுத்துக்கிடுது குழந்தைங்களா, அடிக்கடி இழுத்துக்கிடுது. அவங்க தான் நிறைய பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இது மிகச்சிறந்த முத்திரை. அதனால் இந்த முத்திரையை வந்து நீங்கள் தாராளமாக இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய நட்பு சுற்றங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கலாம் குழந்தைங்களா.